ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறேன். என்னோட முகத்தை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம் நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ட்ரெஸ்ஸு யார் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற சத்யா. அது வேறு வேறு வேறு. நான் மட்டும் சத்யா சத்யான்னு கூப்பிடுறேன். சில பேர் அதையும் ஆமா சத்யா தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ஒரு நல்ல குணமான பொண்ணு. இப்போதைக்கு மூணு டிகிரி படிச்சிருக்குது. மூணு டிகிரி படிச்சுட்டு திரும்பவும் வந்து ஒரு டாக்டர் பட்டம் வாங்குவாங்கல்ல, அந்த டிகிரி படிக்கணும் அப்படின்ட்டு ஒரே போராட்டமாக அங்கேயே படிச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு ப இது பண்ணிக்கிட்டு இருக்குது. ரொம்ப டேலண்டான பொண்ணு. அது எங்கள் தஞ்சாவூர் தான் அந்த பொண்ணு. ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இதில் லைவ் போடுறப்ப வந்திருக்கு. நான் அழுதது ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி அது வரைக்குமே கமெண்ட் போடாதம்மா, என்னோட வீடியோலாம் பார்க்குமாம்மா, பார்த்துட்டு கமெண்ட் போடுறது அது எதுவும் பண்ணாது போடுறது, யாருக்குமே கமெண்ட் போட மாட்டோமா அப்படின்னு பாட்டி பாட்டின்னு சொல்லும் அப்படின்ச்சு. அந்த பக்கம் திட்டுறத நீங்க திட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தீங்க. அந்த பக்கம் வந்து என்ன நடக்குதுன்னு அங்கே போய் பார்த்தேன். அது ரொம்ப ஒரஸ்டா கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக தான் பேசியிருந்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் அப்ப இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது இல்லாமல் உங்களுக்கும் உங்க வயசையும் மீறி வீடியோ போட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க திறமை உடல்நல சரியில்லாமல் பண்ணிக்கிறீங்க. சின்ன சின்ன இது உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது பாட்டி, நான் இருக்கிறேன் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு. அது நீங்க இனிமேல் அழுகவே கூடாது. எங்கிட்ட பேசிட்டீங்களா இனிமேல் நீங்க அழுகக்கூடாது. அழுது பார்த்தேன்னா திட்டுவேன், உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்ட்டுச்சு. ஆஹ் ஜனவரி ஒண்ணுல இருந்துமே அப்படி சொல்லியிருக்குது. இருந்தாலும் அப்பப்போ அழுகுவேன். அழுகும்போது என்ன பண்ணும், உடனே மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணும், பாட்டி நான் என்ன சொன்னேன் அப்படிங்க. அப்படியே சிரிச்சிருவேன். ஆஹ் உண்மையிலேயே எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் பாரின்ல போய் இருக்குது. சிம்பிளான ஒரு பொண்ணு. ஆஹ் அதான் சமைச்சு சாப்பிட்டுட்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்குது. இங்கே அப்பா அம்மா பாட்டி அவங்க எல்லாரும் இருக்காங்க ஃபேமிலியாக, அவங்களையும் பார்க்குது. அவ்வளோ ஒரு போல்டாக திறமையா நல்ல குணம் சொல்லிக்கிட்டேன். தப்பா நினச்சிக்காதீங்க, வேற எல்லாத்தையும் சொல்லிடணும். அதே போல் கார்த்திகாவும் ரொம்ப பாசம் வச்சிருக்குது என் மேலே. வாட்ஸ்அப்பில் நான் இப்போ we live பார்க்க விட்டுட்டா அதில் போய் பார்ப்பாங்க. வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்புறம் உடனே வா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிடுறோம், அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, லைவ் பார்க்க முடியல, அவங்க வர முடியல, நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் போடுறீங்க அப்படின்ச்சு. இந்த சேனலை வந்து ஒம்பது மணிக்கு போடுறது தான் கரெக்டான ஒரு டைமாக வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அது கொஞ்சம் முடியல என்னால், ஹெல்த்து சப்போர்ட் பண்ண. ஒரு ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, ஒரு நாளைக்கு ரொம்ப முடியல, போராட்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால வர இந்த கழுத்து சின்னதாயிடுச்சு. அதுக்கு தான் சொல்லுது, ஏன் பாட்டி போடல ஏன் பாட்டி போடலன்னுச்சா, கழுத்து பத்தியாடா சின்னதா இருக்குதுடா. நானும் இந்த ஒரு இப்படி இழுத்து இழுத்து விட்டு பார்க்குறேன் முன்னாடி முன்னாடி மட்டும். ஆனால் டிசைன் நல்லா இருக்குது, இழுத்து இழுத்து விட்டு பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன்டா. நீ கேட்டியா அதுக்காகவே நான் போட்டுட்டேன். சரி ஃபுல்லாக பொக்குன்னு போயிடும் அப்படின்னு. அது இந்த ட்ரெஸ்ஸு தான் அந்த ட்ரெஸ் எனக்கு மியூ பியூர் காட்டன் இருந்தால் மட்டும் போதும், எதாக இருந்தாலும் போட்டுக்கோண்டா. எனக்கும் மதிச்சு அந்த பொண்ணு எடுத்து கொடுத்தது அப்படின்னா ஒரு பாசம் அன்பு தான். அதெல்லாம் வந்து சூப்பர் சாட்டில் நிறைய போட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு டைம் போட்டுச்சுன்னா ரெண்டு டாலர் ஏறும், அந்த அளவுக்கு போட்டிருக்குது. நிறைய டைம் போட்டுருச்சு. அதிகமாக என்னோட இதில் வந்து போட்டது சத்யா மட்டும்தான். அப்புறம் எல்லாம் இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி போட்டாங்க.
வீடியோ டைம் டைம் இருக்காது அதுக்கு. படிக்கணும், ஆஃபீஸ்க்கு போகணும், எல்லா வேலையும் பார்க்கணும், வீட்டில் வந்து சமைக்கணும். இப்போ அங்கேயெல்லாம் வந்து பயங்கர குளிராமா, அதையும் பார்க்கணும்ல அப்படி பண்ணிட்டு இருந்துச்சு. சத்யா இன்னைக்கு உனக்காகவே ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டேன். நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். ரெண்டு நாள் எனக்கு கால் பண்ணலை, நான் மதியம் பண்ணினேன், நீ எடுக்கலை, என்னன்னு தெரியல சத்யா, நல்லா இருக்கணும். மற்ற இது என்ன அப்படின்னா, ஒரு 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 மென்டாலிட்டி ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். காசு வந்து வெறும் காகிதம் மட்டும்தான். அந்த காகிதத்துக்கு இருக்கிற மதிப்பு ஒரு மனுஷனுக்கு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அன்பா பாசமா இல்லை எது எதுன்னுமே நான் சொல்றேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து நம்ம நம்ம கொண்டு வலுக்கட்டாயமா துணிச்சா யாரும் அதை எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கா எடுக்கிற மனசு இருக்கணும். அது வந்தா மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. சுப்புக்களக்கடி உனக்கு விளையாட்டு வந்துருச்சு பண்ணுவாங்க. ஆஹ் எல்லாத்துக்குமே நீங்கள் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த சேனல் மானிட்டேஷன் ஆகாத பொசிஷனுக்கு தள்ளி விட்டுருந்தாங்க ச காப்பிரைட் கொடுத்து. இன்னைக்கு சிவபெருமான் நல்ல ஒரு ஆளாக அனுப்பிச்சு வச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்போ ஏதோ ஒரு பத்து பைசாவோ அஞ்சு பைசாவோ நான் செய்கிறேன். அதை விட சத்யா எனக்கு செஞ்சது பாருங்களேன், அதுதான் பெரிய கிரேட்டு. ஏன்னா அது எங்கேயோ இருக்குது, நான் எங்கேயோ இருக்கிற ஒரே மாதம் பழக்கம். அதுக்கு முன்னாடி லைவெல்லாம் சைலண்டாக பார்த்துட்டு போயிருமா. ஒரு நாள் அழுது போட்ட வீடியோ மட்டும் மறக்க முடியாது பாட்டி, நீங்கள் அவ்வளோ ட்ரெஸ்ஸாக அழுதிங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. அதனால மட்டும் நான் கொஞ்சம் இனிமேல் செத்துறேன் சாகிறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா வந்து அட்டி நானே போட்டு விட்டுருவேன், உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னுச்சு. அப்புறம் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் வந்து தைரியம் சொல்லு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க அடுத்தவங்களுக்கு, ஏன் உங்களை எதுக்கு கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்க அப்படிங்க. அது சொன்னதுனால கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்குது. அடிக்கடி சொல்லும், பாட்டி இப்படி இருங்க அப்படி இருங்க, உங்க உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு. அது சொன்னதுனால கொஞ்சம் அந்த கொடுக்கறத கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். யாராவது கேட்டாங்க ஐயோ பாவம்னு கொடுத்து போட்டு அப்புறம் ஐயோ தூரம் ஐயோ தூரம்னு அழுதுட்டு கிடப்பேன். அதனால அப்படி சொல்லியிருக்குது. மேக்ஸிமம் எல்லாருமே பழகுங்க. உண்மையான அன்பை பழகுறது வந்து ரொம்ப கஷ கடினம். போலித்தனம் வேஷம் போட்டு நடிச்சு நம்மகிட்ட ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு நடிப்பாங்களோ என்னமோ அப்படிங்கிறத வச்சு பண்றவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு இப்பதான் புரியுது நல்லாவே. யதார்த்தமா நான் பண்ணிட்டு போயிடுவேன், போனா போயிட்டு போது போ பாவம் கஷ்டம் இருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி சத்யாவும் என்ன மாதிரியே தான் இருக்குது. அது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதனுடைய டேலண்ட்டு அதனுடைய இது எல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆமா நீ கீழே விழுந்துடாத. ஒரு குச்சி ஒண்ணு இருந்துச்சு. உம் அப்புறம் என்ன பேச, ஸ்ரீராம் ஒரு மேல வாண்டு ஏறிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அபி, உம் ராஜலட்சுமி, ரேவதி, தேவா, எல்லாத்துக்குமே சொல்லல. எல்லாரும் வந்து கார்த்திக் கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சோம், விஜய் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆளுங்கான அட்ரஸ்கான ஓடியே போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. எல்லாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பழைய ஆளுகளாம் ஏன் போயிட்டீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் திரும்ப லைவுக்கு வாங்க. தேவா தம்பி நீங்க வரணும் கண்டிப்பா. ஆஹ் ரேவதி நீயும் தான். மற்ற எல்லாருமே புவனேஸ்வரி, பவானி அப்படின்னு நிறைய இருக்காங்க. எல்லாரும் வாங்க கண்டிப்பா. நம்ம எப்பவும் போல உப்புமா பிள்ளை ஜாலியா பேசுவோம். சரியா? இப்ப லைவ் நான் போடுவேன் பாருங்க, ஒன்பது மணிக்கு மேல.